தள்ளுவண்டியில் விற்கப்படும் உணவுகளுக்கு இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தின் உரிமம் பெறுவது கட்டாயம் என்று தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அறிவித்திருப்பதை எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று எமது செய்தியாளர் மாயவன் எழுப்பிய கேள்விக்கு திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம்.
பெரிய ஹோட்டல் மாதிரி இல்லாம அவங்களும் சின்ன கடையா இருந்தாலுமே அவங்க நல்ல முறையில தான் செய்யறாங்க அப்படிங்கறது வந்து பொதுமக்கள் நம்பி வாங்கணும் அப்படிங்கறதுனால இந்த தமிழக அரசு அறிவிச்சிருக்க இந்த உணவுத்துறையில பதிவு செஞ்சு சர்டிபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து ரொம்பவே வரவேற்கத்தக்க ஒண்ணு.
பொதுவாக வந்து ரோட்டு கடையினாலே வந்து சுத்தம் இருக்காது, சுகாதாரம் இருக்காதுன்ட்டு ஒரு சிலர் வந்து சங்கடப்படுவாங்க கடையில் போய் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம உணவு பாதுகாப்புத்துறை சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னா மக்களுக்கு வந்து நம்பிக்கை, சரி இந்த கடையில் போய் நமக்கு சாப்பிடலாம், சுத்தமாக இருக்குன்ட்டு வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க.
சாலையோர வியாபாரிகள் எல்லாமே உணவுப் பொருட்கள் சம்பந்தமான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சீங்கன்னா நம்மகிட்ட நம்பி சாப்பிட வருவாங்க. நம்ம எந்த இதுவும் ப்ராப்ளமும் சொல்ல தேவையில்லை. அந்த இது இருக்கிற வரைக்கும் நம்மளும் உணவு த- தரமாக தயாரித்து கொடுக்க முடியும். நம்மளை நம்பி வர்றவங்கள நாம தான் கரெக்டாக பார்த்துக்கணும்.
திடீர்னு வந்து பசிக்குதுன்னா அந்த கர்ப்பிணி பெண்கள் ஆஸ்பத்திரிக்கு வர்றவங்களும் அதே மாதிரி ஏதாவது ஒரு இதில் டேஸ்ட்டுக்கு பசிக்கு போய் சாப்பிட்றாங்க, ரேட்டு சீப்பாக இருக்கும் அப்படின்னு சாப்பிட்றாங்க. இந்த சான்றிதழ் இருந்துச்சு அப்படின்னா கடைக்காரவங்களுக்கும் ரொம்ப நல்லது, வந்து சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வந்துடும் எங்களுக்கு.
தமிழ்நாட்டில் தள்ளுவண்டிகளில் விற்கப்படும் உணவிற்கு கட்டாயமாக உணவு பாதுகாப்பு துறையின் சார்பில் உரிமம் பெற வேண்டும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த உத்தரவு குறித்து ஒட்டன்சத்திரம் பகுதி மக்கள் அளித்த கருத்துக்களை பார்த்தோம்.